அண்ணா நவம்பர் பதினஞ்சு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, பரணி சண்முகத்துடைய விரதத்தை கலைக்கணும்னு சொல்லி வேணும்னே அவர் முன்னாடி மல்லிகைப்பூவெல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க. என்ன முருகா இது, உன் பக்தனுக்கு இவ்வளோ பெரிய சோதனைன்னு சொல்லிட்டு சண்முகம் சாமி கும்பிட்றாரு. சாமி கும்பிட்டுட்டு சண்முகம் அவருடைய ஃபோன் எடுத்து பார்க்க எசக்கி கிட்ட இருந்து மிஸ் கால் கிடக்குது. பரணி, எசக்கி ஃபோன் பண்ணியிருக்கா, திருப்பி போட்டாச்சுன்னா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, வா நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சண்முகமும் பரணியும் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போகிறாங்க. சண்முகத்தை பார்த்ததும் எசக்கி கட்டி பிடிச்சி அழுறாங்க. இப்போ இவன் எதுக்காகலாம் இங்கே வந்தான், இவனுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிருமேன்னு பாக்கியம் பயந்து போய் நிற்கிறாங்க. எதுக்குல அழுற, என்ன நடந்ததுன்னு சண்முகம் கேட்க எசக்கி நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட சண்முகம் கோவப்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டூல் எடுத்துட்டு சவுந்தரபாண்டி அடிக்க போறாரு. அவரை சிவபாலன், பரணி, பாக்கியம்னு எல்லாரும் தடுக்கிறாங்க. என்ன அத்தை, நீ அந்த ஆளை காப்பாத்தணும்னு நினைக்கிறியா, இல்ல அந்த ஆளோட சேர்ந்து நீயும் என் தங்கச்சியை கொல்ல பாக்குறியான்னு சண்முகம் கேட்க, ஏன் சண்முகம் இப்படியெல்லாம் பேசுற, அம்மா உன் மேல இருக்கக்கூடிய அக்கறையில தான் பேசுறாங்கன்னு பரணி சொல்றாங்க. என் மேல இருக்கக்கூடிய அக்கறை என் தங்கச்சி மேல ஏம்ல இல்லாம போச்சுதுன்னு சண்முகம் கேட்க, முத்துப்பாண்டி வந்து இந்த பிரச்சனையை பார்த்துப்பான்னு பாக்கியம் சொல்றாங்க. ஏல வெறும் பையில எதுக்காக இவ்வளோ தூரம் கோவப்படுற அப்படின்னா உன் தங்கச்சி எங்க இருந்து கூட்டிட்டு போன்னு சவுந்தரபாண்டி சொல்றாரு. அவன் எப்படி கூட்டிட்டு போவான், அவன் தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே எல்லாத்தையும் பிளான் போட்டு செஞ்சுட்டு இருக்கான்னு பாண்டியம்மா சொல்றாங்க. உன்னை கோவப்படுத்தணும்னு சொல்லியே அவங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்காங்க, நீ வா நம்ம போலான்னு பரணி சண்முகத்தை பார்த்து சொல்றாங்க. நீ போயிராத நான்னு எசைக்கு அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இதை பொறுத்துக்கலன்னு சண்முகம் அவருடைய மனசுல நினைச்சிட்டு எசக்கியுடைய தலையை தடவி விட்டுட்டு போறாரு. எசக்கிய சவுந்தரபாண்டி கொளுத்த பார்த்தாருங்கிற விஷயத்தை கேள்விப்பட்ட வைகுண்டம் கோவப்படுறாரு. அவரை பரணி சமாதானப்படுத்துறாங்க. இன்னும் பத்து நாள்ல பாண்டி வந்துருவான் மாமா, அவன் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பான்னு பரணி சொல்ல, அது வரைக்கும் என் பொண்ணு உயிரோட இருக்கணும்ல அத்தான்னு வைகுண்டம் கேட்கிறாரு. அதெல்லாம் எதுவும் ஆகாது மாமா, அதான் என் அம்மாவும் சிவபாலனும் அங்க இருக்காங்களே, அவங்க பார்த்துப்பாங்கன்னு பரணி சொல்றாங்க. பரணி சண்முகத்துக்கிட்ட இப்படிதாண்டா புத்திசாலித்தனமா அமைதியா இருந்து என் அப்பாவை ஜெயிக்கணும்னு சொல்ல எதையும் கண்டுக்காம சண்முகம் எழுந்து போறாரு. இதோட ப்ரோமோ முடியுது.